வணக்கம். ஆண்களுக்கான வரப்பிரசாதமாக கருதக்கூடிய சிறுகீரையை அதனுடைய வேர் தண்டு எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சுவையான ரசம் செய்ய போகிறோம். செய்யாதவர்கள் கண்டிப்பாக இது இதுக்கு மேல் செய்வீங்க. அதனுடன் தேங்காய் சேர்க்காமல் ஒரு கொத்தமல்லி துவையல். இந்த மாதிரி ஒரு லஞ்ச் மதிய உணவை சாப்பிடும்போது நோயில் கிடந்தவர்கள் கூட ஒரு பொடி சாதத்தை கூடுதலாக சாப்பிடுவார்கள். இனி நோய் வராமல் தடுப்பதற்கும் இது அப்படி ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும். கொத்தமல்லி இந்த கீரை பற்றி நன்மைகளை தெரிந்து கொள்ளலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், முதல்ல நம்ம கொத்தமல்லியை அலசி நீர் வடிக்க போட்டுடலாம். கொத்தமல்லியை வேர் மட்டும்தான் கிள்ளணும், காம்பெல்லாம் கிள்ளக்கூடாது. இதை முதல்ல தண்ணீரில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டுடுங்க. அதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், அது அப்படியே வந்துடும். மறுபடியும் நல்ல தண்ணி எடுத்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துடணும். கீரையும் இந்த மாதிரி எந்த கீரை வகையெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணாலுமே கல்லுப்பு சேர்த்து க்ளீன் பண்ணுறது தான் முறையான சுத்தப்படுத்துதல். அதனால் கல்லுப்பு சேர்த்து இந்த கொத்தமல்லியை சேர்த்துருங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் விட்டால் போதும். இப்போ பாருங்கள், அந்த பழைய தண்ணியில் எவ்வளோ மண் இருக்குது. இப்போ இது நம்ம அலசி எடுத்து நீர் வடிக்க போட்டுடலாம். இப்படி ஒரு ஸ்ட்ரெயினரில் இதே கொத்தமல்லியை நல்லா நீர் வடித்ததுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ணி ஒரு கப்பில் வச்சு மேலாக்க பேப்பர் வச்சு மூடிட்டிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கொத்தமல்லி கெடாமல் அதே வாசனையோடு இருக்கும். தினமும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம சிறுகீரை, நான் ரெண்டு கட்டு சிறுகீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிறுகீரையை ஏன் ஆண்களுக்கான வரப்பிரசாதம்னு சொல்கிறாங்க, அதில் வேறு என்ன நன்மைகள்லாம் இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சிறுகீரையில் நான் ஒரு கைப்பிடி மட்டும் கீரை எடுத்து வச்சுக்கிட்டேன். மிச்சம் வந்துட்டு அதோடைய தண்டு வேர், இதோடைய வேர் தண்டில் வந்து அவ்வளவு சத்துக்கள் நிரம்பி இருக்கிறது. அதனால் இதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ரசம் வைத்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். நான் இப்போ கடைசியாக கொத்தமல்லி அலசின தண்ணியில் போட்டு அந்த வேரை ஊற வச்சுட்டேன். அதில் உள்ள மண்ணெல்லாம் போகணும். இப்போ மறுபடியும் நல்ல தண்ணியில் உப்பு சேர்த்து இந்த வேரையும் சேர்த்து அந்த வேர் பகுதியை நல்லா அழுத்தி தேய்ச்சி நீங்கள் அலசி எடுக்கணும். இதில் சின்ன சின்ன புற்கள் இருந்துச்சுன்னா அந்த புல்லெல்லாம் எடுத்துருங்க, அதை சேர்த்து சமைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி அலசிடுங்க. மறுபடியுமே இதை ஒரு நல்ல தண்ணி சேர்த்து இன்னொரு முறையும் அலசி எடுக்கணும். இந்த வேரை சுத்தப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ இதை சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் இந்த வேர் அப்படியே வச்சுருங்க. நீங்கள் நறுக்கி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே வச்சிடுறேன், வெந்துடும். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, நான் ரேஷனில் கொடுத்த பாருங்கள் இந்த பெரிய பெரிய சைஸ் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இது ஒரு தடவை அலசிட்டு அதை இந்த வேர் கூடவே சேர்த்துருங்க. இல்லை நீங்கள் தனியாக பருப்பு அவிச்சிருக்கிறீங்க, அந்த தண்ணி இருக்குதுன்னு சொன்னால் அதை எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ வெறும் ரசம் மட்டும் வைக்க போகிறதுனால ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. ஒரு நாலஞ்சு விசில் கண்டிப்பாக விடணும், நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஒரு ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்து ஊற வச்சுருங்க. இந்த புளி பாட்டு ஊறட்டும். இதுக்கு தக்காளி கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். நான் சின்ன சின்ன தக்காளின்றதுனால ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க.
இந்த முனைப்பகுதிகளை கண்டிப்பாக வெட்டி எடுத்துருங்க. தக்காளியில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து கரைச்சிடுங்க. நான் எப்போவுமே நம்மளுடைய ரசம் வைக்கிற வீடியோவில் சொல்லும் போது கல்லுப்பு சேர்த்து நல்ல பழமான தக்காளியை இப்படி கையில் கரைச்சி வைக்கும் போது உங்கள் ரசம் ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன் தக்காளியை கரைச்சி. இப்போ இடிக்க வேண்டிய பொருளெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக மிளகு சீரகம் இடிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இல்லை ரசப்பொடி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் ஒரு மூணு, பத்து பல் பூண்டு, ரெண்டு இன்ச்சு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு, இதெல்லாம் அலசி எடுத்து வச்சு தனித்தனியாக இடித்து வச்சிருங்க. இப்போ முதல்ல சீரகத்தை சேர்த்து இடிகளில் நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிளகு சேர்த்து இடிங்க, அப்போ தான் இடியும். இல்லைன்னா மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி கொர கொரப்பான பொடியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு வேர் நல்லா வெந்துருச்சு. அந்த வேரில் உள்ள அந்த சதைகள், அந்த தண்டு பகுதி மட்டும் நல்லா கழண்டு வரும். இந்த தண்ணீரை இருத்துட்டு நீங்கள் கடையிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போடலாம். இல்லை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கையிலேயே பிசைஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாவே அந்த பல்பெல்லாம் வந்துடும். அந்த பருப்பு மேலாக்க இருந்ததுனால நான் எடுத்து தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு மத்து வச்சு நான் இந்த மாதிரி ஃபுல்லாக இடிச்சிடுறேன். இதை கடையணுன்றது இல்லை, நல்லா இப்படி இடிச்சிருங்க. இடிக்க இடிக்க அந்த வேரில் உள்ள அந்த சதை பகுதியெல்லாம் நல்லா வந்துடும். இப்போ ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு கடை கடைஞ்சிங்கன்னா போதும். இல்லை நீங்கள் கையிலேயே போட்டு நல்லா மசிச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு கடைஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஒரு கப்பு போல் பச்சை தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ரசத்துக்கு தேவையான தண்ணி, நம்ம பச்சை தண்ணி எதுவும் தனியாக சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி தான் நம்ம ஒன்று ஒன்று சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டு அந்த வேர் பகுதிகளை மட்டும், அந்த சக்கையை மட்டும் பிழிஞ்சு எடுத்துடுறேன். இந்த மாதிரி நல்லா அலசிட்டு அந்த சக்கையை மட்டும் எடுத்துறேங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், வெறும் அந்த நார் பகுதி மட்டும்தான் உங்கள் கைக்கு வரும். அதனால் இதில் வேறு எந்த செடிமெண்ட்ஸும் அடியில் தங்காது. இதை வந்து தூர போட்டுடலாம். செடி வச்சுருக்கிறவங்க தாராளமாக அதில் போடலாம். இப்போ நம்ம தக்காளி கரைச்ச அதே பாத்திரத்தில் நான் புளி தண்ணி கரைச்சிக்கிறேன். முதல்ல பாதி அளவுக்கு கரைச்சிக்கிறேன். அப்புறம் புளிப்பு தன்மையை பார்த்துக்கிட்டு நம்ம மிச்சத்தையும் கரைச்சிக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியில் நாம் இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த கீரை பல்ப்பு இதையும் சேர்த்துருங்க. வடிகட்டி சேர்க்க பாருங்கள், அடியில் ஏதாவது செடிமெண்ட்ஸ் இருக்குதான்னு. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை, நல்லா சுத்தமாக தான் இருந்துச்சு. அதனால் அந்த வேர் பகுதி அப்படியே கலண்டு வந்துருச்சு. பாருங்கள், எதுவுமே இல்லை. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அந்த நீரையும் இதில் சேர்த்துடலாம். கீரை நீரையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நாம் இடித்து வச்ச பொருளெல்லாம் இதில் சேர்க்கணும். அதே மாதிரி புளிப்பு, மிச்ச புளி தண்ணியும் நான் சேர்த்துட்டேன். ஏன்னா இந்த கீரை தண்ணி வந்து பிளாண்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கூடுதல் சுவை சேர்க்கணுன்னா புளிப்பு காரம் கூடுதலாக இருக்கணும். இப்போ இதில் பச்சை மிளகாய், இஞ்சி அதை மட்டுமே தவிர்த்துட்டு இடித்த பூண்டு, கருவேப்பிலை, இந்த கொத்தமல்லி காம்பு இதெல்லாம் அந்த தண்ணியில் சேர்த்துருங்க. இஞ்சியும் பச்சை மிளகாவும் நம்ம வதக்கிறதுக்கு வச்சாச்சு. இப்போ நம்மளுடைய ரசத்துக்கான புளி கரைசல் ரெடி ஆயிடுச்சு. மிளகு சீரகம் இடித்தது வந்து நமக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவில் இருக்கும். இதை இது கூட சேர்க்க வேண்டாம், நம்ம தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். ரெண்டு பகுதியாக நாம் சேர்க்க போகிறோம். இப்போ வானொலி சூடு பண்ணிவிடுங்க. ரசத்துக்கு அதிக எண்ணெய் தேவைப்படாது, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். சேர்த்துருங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. நான் கட்டி பெருங்காயம் சேர்க்கிறேன், அதனால் ஒரு துண்டு பெருசாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுருங்க. தட்டி வச்ச பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு எல்லாமே சும்மா ஒரு பத்து செகண்டு அப்படி டாஸ் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப நேரம்லாம் போட்டு வதக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு டாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நாம் ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடணும். இப்போ இந்த பச்சை மிளகா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. இப்போ ஒரு கால் கப்பு கிட்ட சிறுகீரை நல்லா அலசிட்டு பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையுமே இது கூட சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடுங்க. எல்லாமே மிதமான தீயிலேயே வச்சு பண்ணுங்கள். இந்த சிறுகீரை வந்து ஆண்களுக்கு ஏன் வரப்பிரசாதம்னு சொல்கிறாங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த செமன் பிரச்சனை, விந்தணு பிரச்சனை இருக்கும். அதுக்கு இந்த சிறுகீரையை தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த பிரச்சனை குறையும். அதே மாதிரி இந்த கிட்னி ஸ்டோன் உருவாகிறவங்க அவங்களுமே இந்த சிறுகீரையை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டு வர்றது நல்லது. இப்போ கீரையை வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே வதங்க விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேருங்க. ஏன்னா இந்த ரசத்துக்கு கொஞ்சம் கூடுதல் காரம் சேர்த்தாதான் சுவை தெரியும். இப்போ இடித்து வச்ச மிளகு சீரக பொடியில் ஒரு ஸ்பூன் மட்டும் மிச்சம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை அதில் சேர்த்துருங்க. இந்த சிறுகீரையில் நிறைய நோய் எதிர்ப்பு தன்மை இருக்குது. அதனால் இந்த கீரையை அடிக்கடி நாம் உணவில் சேர்த்துக்கும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாகவே வருது. இதில் விட்டமின், மேங்கனீஸ், பொட்டாசியம் இதெல்லாமே நிறைந்து இருக்கிறது. இந்த அளவுக்கு நன்மை உள்ள இந்த சிறுகீரையை அடிக்கடி உணவில் எடுத்துக்கணும். இந்த வேர்த்தண்டு ரொம்பவே சத்து நிறைந்தது. அதனால் இதை மட்டும் தூரம் எரிஞ்சிடாமல் இந்த மாதிரி ரசம் வைத்து சாப்பிட பழகுங்க. நமக்கு கூடுதல் நன்மையுமே கொடுக்கும். இந்த கீரை வைத்து சமையலை நான் இன்னொரு பகுதியை அடுத்து நான் லோட் பண்ணுவேன். இப்போ நம்ம புளிக்கரைசலையும் சேர்த்தாச்சு. ஒரு கப்பு போல் தண்ணியும் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறங்க. சேர்த்து நல்லா அந்த உப்பு கரையிறதுக்கு கிண்டி விட்டுருங்க. இந்த ரசம் ஒரு கொதி வரணும். அப்படியே வந்து நுரை தட்டியெல்லாம் இறக்கிடக்கூடாது. நல்லா வந்து ஒரு கொதி வரணும். இப்போ பாருங்கள், இப்படியே நம்ம விட்டோம்னா இது கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த முதல் கொதி வரும்போது மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டு மறுபடியும் ஒரு கொதி வர விடுங்க.
ஸோ இப்போ மறுபடியும் ஒரு கொதி வரும்போது நாம் மிச்சம் வச்சுருக்கிற அந்த ரசப்பொடி இதில் சேர்த்துடலாம். நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக நறுக்குன கொத்தமல்லி தழைகளை அதில் தூவிடலாம். இப்போ நமக்கு சுவையான சிறுகீரை வேர் தண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. செய்து பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதை சூப் மாதிரி குடிக்கிறதுமே நல்லது. இந்த காய்ச்சல், சளி, தலைவலி, தும்மல் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல அருமருந்து மாதிரி சூப் மாதிரி வச்சு குடிங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு சுவையாகவே இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக செய்து பாருங்கள். இதுவரை செய்து பார்க்காதவங்க கூட இந்த ரசத்தை ஒரு முறை செய்தீங்கன்னா இந்த சிறுகீரை வேர் தண்டு பகுதியை வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க இனிமேல். இப்போ நாம் கொத்தமல்லி துவையலை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு சைட் டிஷ். கொத்தமல்லியெல்லாம் நம்ம தண்ணி இருத்து வச்சு சும்மா ரஃப்பாக நீங்கள் கையில் கிள்ளி வச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்கு ஒரு கோலி குண்டு அளவில் புளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகா, நீட்டு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன பச்சை மிளகா இருந்தால் ஒரு அஞ்சாறு எடுத்துக்கோங்க. இஞ்சி ரெண்டு இன்ச் அளவுக்கு எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் நல்லெண்ணெயில் தான் இதை வதக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேருங்க போதும். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். உளுத்தம்பருப்பை சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு சேர்க்கிறத விட உளுத்தம்பருப்பு சேர்க்கும் போது துவையல் ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் கடலைப்பருப்பு சேர்க்காமலே செய்யுங்க. உளுந்து பருப்பு சேர்த்துட்டு சும்மா ஒரு ரெண்டு டாஸ் பண்ணிவிட்டு இப்போ பச்சை மிளகா உடனே சேர்த்துருங்க. உளுந்து வறுந்ததுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்கும் போதே உளுந்து நல்லா வறுந்து வர ஆரம்பிச்சிடும் பொன்னிறத்துக்கு. பச்சை மிளகாய் நல்லா கொஞ்சம் வதங்கின உடனே நாம் இதில் இஞ்சி, அதே மாதிரி சீரகம் ரெண்டுத்தையுமே சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து வதக்க வதக்க நமக்கு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். இதெல்லாம் சேர்த்து உளுந்து வறுந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துடலாம். இந்த கொத்தமல்லியில் விட்டமின் ஏ, விட்டமின் சி நிரம்பி கிடக்கிறது. அதனால் நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக கொடுக்கக்கூடியது விட்டமின் சி. கண் பார்வைக்கு மிகவும் உதவக்கூடியது விட்டமின் ஏ. அதனால தான் நம்ம தினசரி உணவில் கொத்தமல்லியை சேர்க்கிற மாதிரி எல்லா உணவுலுமே கடைசியில் அதை பச்சையாக ஆட் பண்ணுறோம். அதனால் இந்த கொத்தமல்லியை சேர்த்து ரொம்ப வதக்கிடக்கூடாது. ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் போல் டாஸ் பண்ணணும். நிறம் மாறிடக்கூடாது. நிறம் மாறினாலும் அதோடைய சுவை மாறிடும், தன்மையும் மாறிடும், நமக்கு அது பயனற்றதாக போயிடும். அதனால் இந்த மாதிரி சும்மா ஒரு பதினஞ்சு செகண்ட் டாஸ் பண்ணி எடுங்க, அவ்வளோதான். இந்த கொத்தமல்லியை இந்த மாதிரி துவையல் செய்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதிகமாக எண்ணெய் சேர்த்து இதை சாப்பிடக்கூடாது. அதனால் கடைசியில் தாளிப்புன்றது இதுக்கு தேவை கிடையாது. இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். நீங்கள் கல்லில் அரைக்கிறதுனா கூட ஆட்டுக்கல்லில் அரைக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. நான் ரெண்டு பச்சை மிளகாவும் கொஞ்சம் புளியும் எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே துவையல் அரைக்கும் போது இந்த மாதிரி எடுத்து வச்சுருவேன். காரமும் புளிப்பும் பத்தலைன்னா மட்டும்தான் நான் கடைசியாக சேர்ப்பேன். கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அரைச்சிடுங்க. எனக்கு காரம் பத்தலை, அதனால் இருந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டேன். புளி மட்டும் சரியாக இருந்துச்சு, அந்த ஒரு துண்டு மிச்சம்.
ஸோ தேங்காய் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், கூடுதல் சுவை கொடுக்கும் நமக்கு. இந்த ஒரு ரசமும், அதாவது இந்த சிறுகீரை தண்டு ரசமும் இந்த கொத்தமல்லி துவையலும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். மதிய வேளையில் சுடு சாதத்தில் சாப்பிடும்போது இந்த வாய் சரியில்லை, அந்த ஜுரம் காய்ச்சல்லாம் வந்து எனக்கு வந்து சாப்பிட பிடிக்கலன்றவங்களுக்கு இதை செய்து கொடுங்க. நோயும் பறந்து போகும். அவங்க ஒரு பிடி சாதம் சேர்த்தும் சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு சுவையும் சத்தும் நிறைந்த இந்த உணவை கண்டிப்பாக எல்லாருமே செய்து பார்க்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.